Arulamudham. Hari ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நம்முடைய அந்த அற்புதமான Arulamudham என்கின்ற யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக ஆன்மீக தெய்வீக விஷயங்களை, ஜோதிட ரகசியங்களை எல்லாம் பற்றி பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இப்பதிவுகளை கடந்த மூ இரண்டு மாதங்களுக்குள்ளாகத்தான் இந்த யூடியூப் சேனலாக தொடங்கப்பட்டது. அதற்குள்ளாக கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி பேருக்கு மேல் இந்த சேனலுடைய பதிவுகளை எல்லாம் பார்த்திருக்கிறார்கள். ஒரு எழுபதனாயிரம் பேருக்கு மேல் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறார்கள். மேலும் எங்களுக்கு நிறைய அடியனை தொடர்பு கொண்டு தங்களுடைய சந்தோஷத்தையும் தங்களுடைய கருத்துக்களையும் அடியனுடன் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே மேலும் பல பதிவுகளை தாங்கள் பதிவிட வேண்டும் என்று வேண்டுகோளும் விடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் இன்னும் பல தெரியாத விஷயங்களை, அறியாத விஷயங்களை, ஜோதிட விஷயங்களை எல்லாம் இச்சேனல் வாயிலாக பதிவிடவிருக்கிறோம். எனவே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்ய அடியேன் வேண்டுகோளை விடுத்து, நாம் இந்த பதிவிலே ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் என்கின்ற ஒரு ஜோதிட விஷயமான ஒரு ஷார்ட் வீடியோவை வெளியிட்டிருந்தேன். நிறைய பேருக்கு இது திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது இதை வந்து பார்ப்பான். ஜென்மம் சொன்னால் நான் இப்போ நட்சத்திரம், என்னுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் சொன்னால் இந்த நட்சத்திரத்துக்கு ஜென்ம நட்சத்திரம்னு பேர். இது ஆனால் ஜென்ம நட்சத்திரம்னு சொல்ல மாட்டான், ஜென்மம்னு அதுக்கு பேர். அணு ஜென்மம் சொன்னால் இப்போ ஒரு ஒரு கிரகத்துக்கு மூணு நட்சத்திரம், ஒம்பது கிரகத்துக்கு இருபத்தேழு நட்சத்திரம். இப்போ சனியுடைய நட்சத்திரம் சொன்னால் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இப்போ சூரியனுடைய நட்சத்திரம்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இப்போ குருவுடைய நட்சத்திரம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் மும்மூணு நட்சத்திரம். அப்போ அந்த மும்மூணு நட்சத்திரம்னா ஒம்பது கிரகத்துக்கு இருபத்தேழு நட்சத்திரம். அப்போ இப்போ சனியுடைய நட்சத்திரம் பூசம்னா அது ஜென்மம். அப்போ அதுக்கு அணுஜென்ம நட்சத்திரம் எது? அதுலேருந்து ஐந்தாவது ராசி. இப்போ கடக ராசியில் ஒரு பூச நட்சத்திரம். கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகத்தில் அனுஷ நட்சத்திரம் வரும். ஐந்தாவது நட்சத்திரம், ஐந்தாவது ராசி. இதுக்கு அணுஜென்மம்னு பேர். இந்த ஐந்துங்கிறது கடகத்திலேருந்து ஐந்துங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ ஜென்ம ஸ்தானம்னு பேர். அப்போ நான் இந்த ஜென்மத்தில் பூச நட்சத்திரத்தில் பிறந்தேன்னா என்னுடைய ஜென்மத்துக்கு அணுஜென்மம் எது, என்னுடைய இதுக்கு முந்தின ஜென்மம் எதுன்னு சொன்னால் அதுக்கு அணுஜென்மம்னு பேர். அப்போ நான் போன ஜென்மத்தில் என்னுடைய நட்சத்திரம், நான் எந்த நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன். சரியா? அப்போ இது திரிஜென்மம். திரிஜென்மம்னா இந்த அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசி வருது இல்லையா, அங்கேருந்து அஞ்சு அஞ்சு ராசி என்னங்கோ, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த மீனத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும். இதுக்கு திரிஜென்மம் பேர். அப்போ என்னுடைய போன ஜென்மத்துக்கு முந்தின ஜென்மம், அந்த ஜென்மத்தில் நான் பிறந்த நட்சத்திரம் இது உத்திரட்டாதி. அப்போ நான் இந்த ஜென்மத்தில் நான் பூசத்தில் பிறந்திருக்கிறேன், இதுக்கு ஜென்ம நட்சத்திரம் ஜென்மம். போன ஜென்மத்தில் நான் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், அந்த ஐந்தாவது வீடு பூர்வ ஜென்மஸ்தானம், அது அணுஜென்மம், அதுக்கு முன்னாடி முந்தின ஜென்மத்தில் திரிஜென்மம், மூன்றாவது ஜென்மம். நம்ம சாஸ்திரங்களை பொதுவாகவே அந்த மூணு தான் கணக்கு எடுத்துக்கோ, மூணு ஜென்மத்தை தான் கை கணக்கு எடுத்துக்கோ. மற்ற ஜென்மங்கள் நம்ம பல ஜென்ம ஜென்மாந்தரங்களாக பிறந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், பாவ புண்ணியங்களை பிறந்திருக்கோம், பல பிறவிகள் எடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் குறைஞ்சபட்சம் மூணு ஜென்மத்தை எடுத்துக்கோ. ஏன்னா நம்ம ஒரு பழமொழியோட சொல்லுவா, மூன்று தலைமுறைக்கு மேல் வாழ்ந்தவனும் இல்லை, மூன்று தலைமுறைக்கு மேல் தாழ்ந்தவனும் இல்லை. அதுக்கு அர்த்தம் வேறு. அந்த பழமொழிக்கு அர்த்தம் அப்புறம் நான் இன்னொரு வீடியோவில் ஷார்ட் வீடியோவில் சொல்கிறேன், ஒரு பிக் வீடியோவும் போடுறேன். ஆனால் அதே மாதிரி மூன்றுங்கிறது தான் நம்ம சாஸ்திரத்தில் முக்கியமாக எடுத்திருக்கு. ஒருத்தருடைய பாவ புண்ணியத்தை அந்த மூணு தலைமுறைக்கு எடுத்துக்கோ. இப்போ இறந்தவாள் கூட நம்ம காரியங்கள் பண்ணும்போது பாருங்களேன், அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா வரைக்கும் தான் நம்ம காரியம் பண்ணுவோம். அதுக்கு மேலே காரியம் பண்ண மாட்டோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் இப்போ அவ அப்பாட்டே தான் பிறந்திருக்கிறோம். ஆனாலும் அவளெல்லாம் காட்டுற காரிய காரியம் அவங்களுக்கெல்லாம் தீத்தி கொடுக்க மாட்டோம், பிண்டம் போட மாட்டோம். அந்த மூணு பேர் தான் எடுத்துப்போம். அதே மாதிரி இப்போ எங்கள் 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 அப்பா பிறகு இப்போ நான் போயிட்டேன்னா என் பிள்ளை எனக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் தாத்தாவுக்கு தான் பண்ணுவான். இப்போ கோழி தாத்தா என் பிள்ளை கழட்டி விட்ருவான். அதனால் இந்த மூணு ஜென்மம் மூணு தான் நம்ம சாஸ்திரத்தில் எடுத்துட்டு கணக்கில் எடுத்துக்கிறது. அந்த மூணு ஜென்மத்தினுடைய பாவ புண்ணியங்கள் தான் மேஜராக எடுத்துக்கும். அதனுடைய தொடர்புகளை தான் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். அது ஏழு ஜென்மம் எடுத்தாலும் சரி, பல ஜென்மங்கள் எடுத்தாலும் சரி, இல்லை ஜென்ம ஜென்மாந்திரமாக வாழ்ந்துருந்தா எடுத்தாலும் சரி, அந்த பாவ புண்ணியங்கள் இந்த மூணு ஜென்மத்தை முக்கியமாக எடுத்துக்கும். அப்போ நம்முடைய சாஸ்திரங்களை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம பூமியில் பிறக்கிறதே எதுக்கு பிறந்திருக்கிறோம்னு சொன்னோம்னா நம்முடைய பாவங்களை பிரா கர்மாவில் மூணு கர்மா ஏற்கனவே பே பேசியிருக்கேன். இப்போ சஞ்சித கர்மா, பிராரார்த்த கர்மா, ஆகாமிய கர்மா. இந்த சஞ்சித கர்மாங்கிறது வந்து நம்ம பல பிறவிகளில் செஞ்ச பாவங்கள்னு ஒரு மூட்டை, இதுக்கு சஞ்சித கர்மான்னு பேர். பிராரார்த்த கர்மான்னா அந்த மூட்டையிலேருந்து பல ஜென்மங்களில் செஞ்ச பாவத்திலேருந்து அந்த மூணு ஜென்மத்தினுடைய பாவத்தை மட்டும், இதுக்கு முந்தின ஜெ இந்த ஜெ மூணு ஜென்ம பாவத்தை மட்டும் எடுத்துகிட்டு வந்து இந்த ஜென்மாவில் வந்து நம்ம வந்து அது அந்த அதுக்குரிய பாவ புண்ணியத்தை அனுபவிப்போம். இதுக்கு பிராரார்த்த கர்மான்னு பேர். அந்த மூணு ஜென்மத்தை மட்டும்தான் அதை எடுத்துக்கோ. இதுக்கு பிராரார்த்த கர்மான்னு பேர். இந்த பிராரார்த்த கர்மா தான் இப்போ உள்ள நம்முடைய வாழ்க்கையிலுடைய வெற்றி தோல்விகளை நல்லது கெட்டதை தீர்மானிக்கிறது. அப்போ இந்த இனிமே செய்யக்கூடியதுக்கு ஆகாமிய கர்மா, அது அப்புறம் விஷயம். அப்போ இந்த மூணு ஜென்மத்தை மட்டும் கணக்கெடுத்துக்குது. அப்போ இந்த மூணு ஜென்மம் நம்ம வந்து ஒரு சாஸ்திரத்தினுடைய கோல் என்னது, எல்லாருடைய கோல் என்ன, ஆத்மா ஜீவாத்மாக்களுடைய கோல் என்னன்னு சொன்னால், பிறந்த ஒவ்வொரு ஜீவன்களும் தன்னுடைய பாவ புண்ணியங்களை கழித்து விட்டு மோட்சத்தை அடையணும், அந்த பிரம்மத்தை அடையணும். இதுதான் நம்முடைய சாஸ்திரம். நம்முடைய சாஸ்திரத்தினுடைய இந்த பரமாத்மா ஜீவாத்மா தத்துவமே என்ன, பிறவி கூடாது, பிறவி பிணி, பிறவி வியாதின்னு சொல்கிறது. அதனால் இந்த பிறவி பிணி அறுத்து அந்த இறைவனுடன் சேர்ந்து விட வேண்டும், பரமாத்மாவுடன் சேர்ந்து. அப்போ அப்போ அந்த பந்தமே கூடாது, அந்த பிறவி பந்தமே கூடாதுங்கும் போது, பிறவி பந்தமே கூடாதும் போது பூர்வ ஜென்ம பந்தம் ஆகுமா? இந்த பிறவி பந்தமே கூடாதுன்னு சொல்கிறது. அதனால தான் அறுபது வயசில் பற்றை அறுத்துட்டு நம்ம வந்து அறு பற்றுங்கிறது அறுபதாவது வயசு ஏற்கனவே பேசியிருக்கிறோம். பிரம்மச்சரியம் கிரகாசிரமம். கிரகாசிரமம் முடிஞ்சு அறுபது வயசுக்குள்ளே கிரகாசிரமத்தை முடிச்சுட்டு பற்று அறுத்து அறுபற்று அறுபற்று பற்று, அதனால தான் அறுபதாம் கல்யாணம். அறுபதாம் கல்யாணங்கிறது அறு பற்று அறுத்துட்டு பிள்ளைகள்கிட்ட பேரன் பேத்தி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கிளம்பிடணும். வானப்பிரஸ்தம் போயிடணும். போய் அடுத்தாப்புல சன்னியாசமாக இருந்து மோட்சத்துக்கு போயிடணும். திரும்பி வீட்டுக்குள்ளே கிரகாசிரமம் பற்றோடு இருக்கக்கூடாதுங்கிறத நம்முடைய சாஸ்திரம். புரியுது? அப்போ அதனுடைய அடிப்படையில் ஒரு திருமண பொருத்தம்னு வரும்பொழுது அவனுக்கு வந்து பூர்வ ஜென்மமோ அதுக்கு முந்தின ஜென்மத்தினுடைய பந்தம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது. அப்போ அந்த அடிப்படை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணுஜென்ம திருஜென்ம நட்சத்திரங்கள் அப்படின்னு பேர். அணுஜென்ம திருஜென்ம நட்சத்திரங்கள் உள்ளவா இப்போ பூர்வ ஜென்மத்தில் உள்ள நட்சத்திரங்கள் சொன்னேன் இல்லையா? இப்போ பூசம்னா அனுஷம் போன போன ஜென்மம், உத்திரட்டாதி திருஜென்மம். அப்போ இந்த மூணு ஜென்ம நட்சத்திரம். இப்போ பூச நட்சத்திரத்துக்கு பூச நட்சத்திரம் பொண்ணை சேர்க்கலாமா? சேர்க்கக்கூடாது. சேர்த்தா ஏக நட்சத்திரம். ஏக நட்சத்திரமாக இருந்தால் அவளுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாள். அது மட்டும் கிடையாது, ஜென்ம பந்தம். ஜென்ம பந்தம் வந்துருத்துன்னா அவள் இன்னும் பல பிறவியில் எடுக்க வேண்டி வந்துடும். புரியுதா? இப்போ பூச நட்சத்திரம் பூச நட்சத்திரம்னு சொன்னால் இன்னொரு பூச நட்சத்திர பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா எனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஜென்ம பந்தம் வந்துடுது. ஜென்ம பந்தம் வந்தாதுன்னா இந்த பிறவியிலேருந்து நம்ம விடுபட முடியாது, இன்னும் பல பிறவியில் எடுக்க வேண்டி வந்துடும் இந்த ஜென்ம பந்தம். அதனால ஜென்ம நட்ச பூச நட்சத்திரத்தை விடணும்னு சொல்கிறது. ஜென்மம்னு பேர். அணுஜென்மம், போன ஜென்மத்தில் நான் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேனே, அப்போ அனுஷ நட்சத்திரத்தை பொண்ணு எடுத்தானா அப்போ அந்த பொண்ணு இப்போ அதுக்கு அதுக்கு வந்து அணுஜென்மமும் அதுதான். அப்போ வந்து அப்போ அணுஜென்ம நட்சத்திரத்தினுடைய வரும்போது அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணும், அந்த பொண்ணுடைய பந்தமும் பல பிறவியில் எடுக்க வச்சிடும். திருஜென்மம் உத்திரட்டாதி பொண்ணு எடுத்தாலும் திருஜென்ம பந்தம், திருஜென்ம போ அதுக்கு முந்தின ஜென்ம பந்தம். அப்போ அந்த மூணு ஜென்ம பந்தமும் வந்துடக்கூடாது. அப்போ மூணு ஜென்ம பந்த நட்சத்திரத்தில் பெண் எடுத்தான்னா அந்த பந்தமானது பிறவியிலேருந்து விடுபட விடாது, இன்னும் பல பிறவியில் எடுக்க வைக்கும். அதனால தான் திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஏக நட்சத்திரம், அந்த பூச நட்சத்திரம்னா பூச நட்சத்திரம் சேர்க்கக்கூடாது. இப்போ உத்திரட்டாதினா உத்திரட்டாதி சேர்க்கக்கூடாது, அனுஷம்னா அனுஷம் சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து இப்போ பூச நட்சத்திரத்துடைய இந்த சனியுடைய நட்சத்திரத்தை மட்டும் சொல்லியிருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இருக்குது. இப்போ புனர்பூச நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் புனர்பூசம் சேர்க்கக்கூடாது. விசாக நட்சத்திரம் அந்த குருவுடைய இன்னொரு நட்சத்திரம் விசாகத்துக்கு அணுஜென்மம் எது விசாகம், விசாகத்துக்கு திருஜென்மம் எது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி. அப்போ அந்த பூ விசா புனர்பூச நட்சத்திரம் பார்த்தா புனர்பூசமும் சேர்க்கக்கூடாது, விசாக நட்சத்திரம் கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த பூரட்டாதி நட்சத்திரம் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணால் இந்த மாதிரி பண்ணால் என்ன தப்புன்னா பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் பல ஜென்மாவை எடுக்க வேண்டியிருக்கும், ஜென்ம பந்தம் விடாது. சில பேர் சொல்லுவாங்க ஈரேழு ஜென்மம் எடுத்தாலும் ஏழு ஏழு பிறவி எடுத்தாலும் ஒன்றே நான் அடையணும்னு சொல்லி பண்ணு பண்ணு பிறந்து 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 சாக்கடையில் வாழ்ந்துகிட்டே இருக்க வேண்டியதான், புழு மாதிரி நெளிஞ்சுட்டே இருக்க வேண்டியதான், கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருக்க வேண்டியதான், பிறப்பு இறப்பு அப்படிங்கிற ஒரு மாயையில் விழுந்து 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 கஷ்டங்களை அனுபவித்து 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 பற்று பாசம் பந்தம்னு அப்படியே சாக்கடையில் உழண்டே இருக்க வேண்டியதான். எப்போ எப்போ தான் மோட்சத்துக்கு போகிறது? மோட்சத்தை கிடையாது. மோட்சத்தை பற்றி எண்ணம் இல்லாதவா என்ன வேணால் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்கிறா இல்லையா, இந்த நட்சத்திரம் கல்யாணம் நல்லா இல்லையா, அந்த நட்சத்திரம் கல்யாணம் நல்லா இல்லையா, இது மாதிரி பேசிட்டு இருக்க போய் நீங்களும் தண்டாவதம் பேசுங்கோ, பகுத்தறிவு பேசுங்கோ, பேசிகிட்டே இருந்துட்டு பேசி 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 ஜென்மாவை எடுத்து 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 இன்னும் வாழ்க்கையை வாழ்ந்துக்கோங்க. யாரும் ஒன்றும் கவலைப்பட போகிறது கிடையாது. சாஸ்திரம் வந்து நம்ம நன்னா இருக்கணும். இந்த ஜீவனா பிறந்தாச்சுன்னா இந்த பிறவிலேருந்து விடுபடணும், விடுபட்டு போகணும். இந்த வெறும் சாஸ்திரம் மட்டும் சொல்ல, சித்தர்களும் அதே தான் சொல்லியிருக்கிறா. பிறவி பிணி அறுத்து வாழ்வோரே வாழ்ந்து அந்த இறைவனடியை சேரணும்னு சொல்லியிருக்கா. அதனால் இது வந்து சாஸ்திரம் மட்டும் பேசலை, சித்தர்கள் பேசியிருக்கா, முனிவர்கள் பேசியிருக்கிறா, நம்முடைய யோகிகள் பேசியிருக்கிறா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மகான்கள்லாம் பேசியிருக்கிறா. இது வந்து எல்லாரும் பேசின விஷயம். பிறவி பணி, பிறவியை பிணி வியாதின்னே சொல்லியிருக்கிறா. புரியுதா உங்களுக்கு? நான் சொல்ல தமிழ் வள்ளுவரும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதனால் இந்த பிறவி பிணியிலேருந்து விடுபட வேணும்னு சொன்னால் அப்போ திருமண பொருத்தத்தில் ஒரு பொருத்தம். என்ன பொருத்தம்? இப்போ ஒன்றுமே நான் திருமண பொருத்தம் மட்டும் கிடையாது. இப்போ ஒருத்தரோட தொழில் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் பூச நட்சத்திரம்னா நான் வந்து பூச நட்சத்திரக்காரரோடையோ அனுச நட்சத்திரக்காரரோடையோ உத்திரட்டாதியோடய சேர்ந்து தொழில் பண்ண வச்சுக்கோங்களேன், பெரிய லாஸ் ஆகிடும். லாஸ் ஆகும்போது ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வரும். சண்டை வரும்போது என்ன ஆகும்? ரெண்டு பேருக்குள்ளே பழி உணர்வு வரும். பழி உணர்வு வரும்போது ரிவெஞ்ச் எடுப்பா. ரிவெஞ்ச் எடுக்கும்போது அடுத்த ஜென்மத்தில் மறுபடியும் அவளை பழி வாங்க வரும். இப்படி பிறவி எடுத்துகிட்டே இருக்கணும். புரியுது உங்களுக்கு? அப்போ தொழில் பண்ணுற திருமணத்துக்கு மட்டும் கிடையாது, ஒரு தொழில் பண்ணாலும் சரி, ஒரு நண்பர்கள் கூட்டு சேர்ந்தாலும் சரி, அல்லது வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்போட ஒரு காரியத்தை செய்தாலும் சரி, இல்லை ஒரு நல்ல காரியமே பண்ணும் பொழுது இப்போ ஒருத்தர் ஒரு நல்ல காரியம் பண்ணுறா, ஒரு ட்ரஸ்ட்டே இருக்குது, தர்ம காரியம் பண்ணுறா, அப்போ பண்ணும்போது அவள் சேரும்போது அந்த கூட்டுகளை வந்து பார்த்து இருக்கணும். இருந்தான்னா அவளுக்கு வந்து அந்த காரியங்கள் பொதுவாக தர்ம காரியம் பண்ணும்போது சாஸ்திரத்தில் ஒரு விதி விலக்கு உண்டு, எக்ஸம்ஷன் உண்டு. தர்ம காரியங்கள் தெய்வ காரியங்கள் பண்ணும் பொழுது இந்த ஒன்று பார்க்க வேண்டாம்னு சொல்லியிருக்கு. ஏன் பார்க்க வேண்டாம்னு சொல்லியிருக்குன்னா அவளுடைய எண்ணங்கள் வந்து தர்மத்தினுடைய அடிப்படையில். ஆனால் இப்போ கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறோம், நல்ல காரியம்தான் பண்ணுறோம், ஆனால் இவளுக்கு அந்த கும்பாபிஷேகத்தில் நமக்கு ஏதாவது பணம் கிடைக்குமான்னு எண்ணத்தில் ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரக்காரர் சேர்ந்தால் அங்கேயும் பிரச்சனை வரும். புரியுதா? அப்போ சேரிட்டி மைண்டோட ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்தோடு இருந்தால் அவர்களை இது பாதிக்காது. அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்ஷனையும் சொல்கிறேன், திருமண பொருத்தத்துலேயும் சொல்கிறேன். ரெண்டு பேருமே கணவன் மனைவி இருவரும் ஒரே நட்சத்திரமாகவோ அல்லது ஜென்ம அணுஜென்ம திருஜென்ம நட்சத்திரமாகவோ இருந்து அவர்கள் எங்களுக்கு திருமண பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்து, ஆனால் இந்த மெட்டீரியல் Life இல் இருக்கணும், அதே சமயத்தில் பற்றற்று இருக்கணும். ரிஷிகளுடைய ரிஷி ரிஷி பத்தினிங்க மாதிரி வாழ்க்கை வாழ்ந்து மோட்சம்தான் சாஸ்வதம், எனக்கு மோட்சம்தான் நாங்கள் அடைவோன்னு ரெண்டு பேரும் ஒருமித்த கருத்தோட ஒரு கணவன் மனைவி ஒரே நட்சத்திரத்தில் சேர்ந்தால் அவர்களுக்கும் மோட்சம் உண்டு. ஏன்னு சொன்னால் அவள் பிரமாணம் எடுத்துன்னு இருக்கா, பிறவி வேண்டாம், அடுத்த ஜென்மத்தில் நீ ஏன் எனக்கு கணவனாக இருக்கணும் மனைவியாக இருக்கணும்னு இல்லாமல் அந்த எண்ணம் இல்லாமல் ரெண்டு பேரும் பற்றற்ற நிலையில் வாழ்ந்து அது இன்றைக்கி சாத்தியமான்னு கேட்டால் இல்லை. அதனால் சாத்தியமில்லாத ஒரு கலியுகத்தில் அது சாத்தியத்துக்கு அது சாத்தியமாக வாய்ப்பே இல்லை. அதனால தான் கலியுகத்தில் இந்த அணுஜென்ம அணுஜென்ம திருஜென்ம, நம்மளாம் சன்னியாசி இல்லையே, ரிஷிகள் இல்லையே, ரிஷி பத்தினி மாதிரி வாழலையே, நம்ம வாழ்க்கையில் நிறைய தவறுகள் பண்ணுறோம், பொய் சொல்கிறோம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பொய் சொல்கிறோம், கணவன் மனைவிக்குள்ளேயே உண்மை இல்லை, உ- ஒளிவு மறைவான வாழ்க்கை, இந்த மாதிரி வாழும் பொழுது அவளுக்கு இதெல்லாம் வேலை செய்யத்தான் செய்யும். அப்போ அதனுடைய பாதிப்புகள்னால அவள் வந்து இன்னும் பல பிறவிகள் எடுக்க வேண்டியிருக்கும். எனவே ஜோதிட பொருத்தத்திலே இந்த ஜென்ம அணுஜென்ம திருஜென்மம்ங்கிற நட்சத்திரங்களை விலக்கி வைத்தால் அவர்கள் எதனால் மட்டும் விலக்கி வச்சா மட்டும் மோட்சம் கிடச்சிருமான்னு இல்லை, வாழ்க்கை முறையும் இருக்குது, அதையும் கரெக்டாக வாழணும்.
அருள் அமுதம்.